சிவகுரு சொற்பொழிவு நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து அடியார்களுடைய குரு பூஜை பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கு விறன்மிண்ட நாயனார் அவர்களுடைய குரு பூஜையை பற்றி பார்க்க போகிறோம். இவர் கேரள மாநிலத்திலே செங்கனூர் அப்படின்ற பகுதியில் இவர் அவதாரம் பண்ணுகிறார். இவருடைய வேலை விவசாயம். விவசாயம் செய்த நேரம் போக இறைவனை பாடி பரவி வழிபடுவது தான் இவருடைய முக்கியமான வேலை. இவருடைய வேலை தலயாத்திரை செல்வது. இவர் செங்கனூர், அதாவது மலைநாடு அப்படின்னு நினைக்கிறாங்களே, அங்கே தான் அவதாரம் செய்கிறார். இவரை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இவ்வாறு பாடுகிறார். விருப்பொழிசொல் குன்றையார் விரமிண்டருக்கு அடியேன் என்று பாடுகிறார். பிறகு சுந்தரமூர்த்தி சுவாமிகளையே இவர் தள்ளி வைக்கிறார். ஏன் அப்படின்னா, இவர் திருவாரூர் சென்றபோது ஒரு முறை அங்கே வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நேராக இருக்க அடியார்களை வழிபடாமல் நேராக இறைவனை போய் வழிபட்டுறார். அடியார்களை வழிபடாது, அடியார்களை மரியாது இறைவனை வழிபட்டது வந்து இங்கே குற்றம் அப்படின்னு இவர் சொல்லி சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் இந்த சைவத்துக்கு புறம் அப்படிங்கிறாரு. அந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு அருள் செய்த சிவனும் எங்கள் சைவத்துக்கு புறம் அப்படின்னு சொல்றாரு. அதற்கப்புறம் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டு பிறகு இருவரையும் இவர் ஏற்றுக்கொள்கிறார். இவருடைய குரு பூஜை சித்திரை மாதம் திருவாதிரை தினத்தில் வருது. இவருடைய வாழ்விலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இறைவனை வழிபடுவதற்கு முன்பு நம் அடியார்களை வழிபடணும். ஏன்னா அதனால தானே ஔவையார் சொன்னார், பெரிது பெரிது புவனம் பெரிதுன்னு ஆரம்பிச்சு அவர் போய் முடிச்ச இடம் என்னது? தொண்டரின் பெருமை. ஏன்னா தொண்டரின் பெருமை தெரிஞ்சாதான் ஆண்டவனின் பெருமை தெரியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் ஔவையார் அப்படி சொன்னார். அதை நமக்கு உலகறிய செய்தவர் தான் விறன்மிண்ட நாயனார். நாமே இவரை வழிபட்டு இறைவனை வழிபடுவோம். நன்றி, வணக்கம்.